Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். நாகூம் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இதோ, சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷகனுடைய கால்கள் மலையின் மேல் வருகிறது. யூதாவே, உன் பண்டிகைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தமான தீர்க்க தரிசனமான வார்த்தை, துஷ்டன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? துஷ்டனாயிருக்கிற சத்துருடைய வல்லமைகள் என்னுடைய வாழ்க்கைக்கு விரோதமாய், என்னுடைய குடும்பங்களுக்கு விரோதமாய், என்னுடைய சரீரத்துக்கு விரோதமாய், என்னுடைய தரிசனங்களுக்கு விரோதமாய் இதுவரை எந்தெந்த துஷ்டனெல்லாம் கடந்து வந்தானோ அந்த துஷ்டத்தின் முழு வல்லமைகளையும் நான் முழுவதுமாய் சங்கரிப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த வார்த்தையை ஆமேன் சொல்லி நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே குடும்பத்தில் இருக்கிற எல்லா துஷ்ட வல்லமைகளை ஆண்டவர் இன்றைக்கு சங்கரித்து போடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் இந்த துஷ்ட அப்படிங்கிற வார்த்தைக்கு அருகாமையிலே மிருகத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. துஷ்ட மிருகங்கள் கையில் ஒப்பு கொடுப்பேன், துஷ்ட சிங்கம் அப்படின்னு நிறைய வார்த்தைகள் இருக்கிறது. இந்த சிங்கத்தினுடைய வல்லமைகளும் அல்லது மிருகத்தினுடைய வல்லமைகளும் எவ்வளவு கொடூரமானதாய் இருக்கிறதோ, எவ்வளவு பொல்லாதவைகளாய் இருக்கிறதோ, அதே போல பொல்லாத சில வல்லமைகளும் அல்லது மூர்க்க வெறி கொண்ட சில வல்லமையின் கையிலிருந்து கர்த்தர் என்னையும் என் குடும்பத்தையும் காப்பாற்றுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். உங்களுக்கு தெரியும், எந்த துஷ்டன் பொல்லாதவனை போல உங்க வாழ்க்கைக்கு விரோதமாய் எழும்பிக் கொண்டிருக்கிறான். எந்த துஷ்டன் உங்க வாழ்க்கையில கோபத்தோடு எழும்பிக் கொண்டிருக்கிறான், எந்த துஷ்டன் உங்க மேல ஸ்தோத்திரம் வஞ்சனையோடு வீணான எரிச்சலோடு எழும்பிக் கொண்டிருக்கிறான், அந்த துஷ்டத்தின் வல்லமைகளை நான் முழுவதும் சங்கரிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல எந்த துஷ்டனின் வல்லமைகள் கிரியை செய்கிறது என்பதை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவாராக. எந்த துஷ்டனின் வல்லமைகள் உங்க ஞாபகத்துக்கு வருகிறதோ இயேசுவின் நாமத்தை சொல்லி நீங்கள் அவைகளை கடிந்து கொண்டு ஜெபிக்கும் பொழுது அந்த வல்லமைகள் அனைத்தையும் இந்த நாளில் ஆண்டவர் முழுமையுமாய் சங்கரித்து போட வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? நான் மறுபடியும் அந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறேன். பொல்லாத யோசனைகளோடு எந்த வல்லமைகள் எழுகிறதோ, கோபத்தோடு ஸ்தோத்திரம் வைராக்கியத்தோடு எந்த வல்லமைகள் எழும்புகிறதோ, ஸ்தோத்திரம் வீண் எரிச்சலோடு எந்த வல்லமைகள் எழும்புகிறதோ, அந்த துஷ்டத்தின் வல்லமைகளை உங்க வீட்டிலிருந்து உங்க பிசினஸ்ல இருந்து நான் முழுமையுமாய் எரித்து போடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? வேதத்துல ரெண்டு பேரை துஷ்டன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஒன்று இஸ்மவேலை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் துஷ்டனை போல எழும்புவான். Praise God. நீங்கள் இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே இஸ்மவேலினுடைய சுபாவத்தை உடைய எந்த வல்லமைகளெல்லாம் என் குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்பிக் கொண்டிருக்கிறதோ அந்த துஷ்டனின் வல்லமைகளை நான் முழுமையுமாய் சங்கரிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். Praise God. Hallelujah. ஸ்தோத்திரம். இந்த இஸ்மவேல் ஈசாக்கை அடிக்கடி தொந்தரவு பண்ணி கொண்டே இருப்பான். இந்த இஸ்மவேல் அடிக்கடி ஈசாக்கின் வம்புக்கு இழுத்து கொண்டிருப்பான். அவனை வித்தியாசமாய் நடத்தினான். இந்த இஸ்மவேலும் அவனுடைய தாயாராயிருக்கிற ஆகாரும் சாராளையும் சரி ஈசாக்கையும் சரி வித்தியாசமாய் நடத்த ஆரம்பித்தார்கள். கொடுமையாக ஏளனமாய் நடக்க ஆரம்பித்தார்கள். இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். எந்த வல்லமை உள்ள ஸ்தோத்திரம் அசுத்த வல்லமைகள் உங்க வாழ்க்கையில உங்களை விரோதமாய் ஏளனமாய் பேசுகிறார்களோ, யார் உங்களுக்கு விரோதமாய் சதித்திட்டம் பண்ணுகிறார்களோ, யார் உங்க கூட இருந்து கொண்டே உங்களுக்கு விரோதமாய் குழி பறித்து கொண்டிருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட இஸ்மவேலின் துஷ்டத்தனத்திலிருந்து நான் என் ஜனத்தை விடுவிப்பேன். அப்படிப்பட்ட துஷ்ட இஸ்மவேலின் வல்லமைகளை நான் முழுவதுமாய் சங்கரிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? இந்த வார்த்தையை பிடித்து நீங்கள் செபிக்க ஆரம்பிங்க.
யார் யாரெல்லாம் உங்களை ஏளனமாய் பேசினார்களோ அந்த துஷ்டத்தின் வல்லமைகளை ஆண்டவர் ஸ்தோத்திரம் சங்கரிக்க போகிறார். யார் யாரெல்லாம் உங்களை பரியாசம் பண்ணினார்களோ, யார் யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாய் சதித்திட்டம் பண்ணினார்களோ அந்த துஷ்டனின் வல்லமையை நான் முழுவதுமாய் இராதபடி சங்கரிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாய் சதித்திட்டம் பண்ணி கொண்டிருக்கிறார்களா? உங்க பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய சம்பாத்தியங்களுக்கு விரோதமாய் திட்டம் தீட்டி கொண்டிருக்கிறார்களா? உங்களுடைய வாழ்க்கைக்கு விரோதமாய் குழி பறித்து கொண்டிருக்கிறார்களா? ஸ்தோத்திரம். உங்களுடைய உயர்வுக்கு விரோதமாய் ஏளனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார்களா? அப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உன் குடும்பத்தில் அப்படிப்பட்ட துஷ்டனின் இஸ்மவேலின் வல்லமைகளை நான் முழுவதுமாய் சங்கரித்து போடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் அதை பெற்றுக்கொள்வதற்கு ரெடியாய் இருக்கிறீர்கள்? ஸ்தோத்திரம். இரண்டாவது துஷ்டன் அப்படின்னா ஆமானை குறித்து வேதவசனத்திலே வாசிக்க முடியும். ஆமான் துஷ்ட மனிதன் என்று வேதத்திலே வாசிக்க முடியும். மொர்தெகாய்க்கு விரோதமாய், யூத கூட்டத்துக்கு விரோதமாய் எப்படியாவது அவர்களை முழுவதும் சங்கரித்து போட வேண்டும் என்று சொல்லி பல உபாய தந்திரங்களை தேடி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய், விசேஷமாய் மொர்தெகாய்க்கு விரோதமாய் அவன் தூக்கு மரத்தையே அவன் ஆயத்தம் பண்ணினான் என்று வேதத்திலே வாசிக்க முடியும். இந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். எந்த ஆமானின் வல்லமைகள் உங்களுக்கு விரோதமாய், உங்கள் வீட்டுக்கு விரோதமாய், அல்லது உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாய், அல்லது உங்க கையிட்டு செய்கிற வேலைகள், பிசினஸ் சம்பாத்தியங்களுக்கு விரோதமாய் எந்த ஆமானின் துஷ்ட வல்லமைகள் எழும்பினதோ அந்த ஆமானின் வல்லமைகள் முழுவதையும் நான் சங்கரித்து போடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் பெற்றுக்கொள்வதற்கு ரெடியா இருக்கிறீங்க? ஆமென், ஆமென் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கைக்கு சொத்துரம் இந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். யாரெல்லாம் ஆமானை போல குழி பறித்து கொண்டிருக்கிறார்களோ, யாரை யாரெல்லாம் ஆமானை போல உங்க குடும்பங்களுக்கு விரோதமாய் தூக்கு மரத்தை சதித்திட்டம் பண்ணி கொண்டிருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் ஆமானை போல நய வஞ்சகத்தினால தற்பெருமையினால உங்க வாழ்க்கைக்கு விரோதமாய், உங்க குடும்பங்களுக்கு விரோதமாய், உங்கள் கணவன் மனைவிக்கு விரோதமாய் எழும்பி திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட துஷ்ட ஆமானின் வல்லமைகளை நான் முழுவதுமாய் சங்கரிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் பெற்றுக்கொள்றீங்க? நல்ல ஆமேன் சொல்லி இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுதே செபிக்க ஆரம்பிங்க. எனக்கு தெரியும், மின்னலை போல சாத்தான் கீழே விழப்போகிறான். சில இஸ்மவேலின் துஷ்டத்தின் வல்லமைகளும், சில ஆமானின் துஷ்டத்தின் வல்லமைகளும், சில துஷ்ட மிருகங்களின் துஷ்டத்தின் வல்லமைகளையும் நான் முழுவதுமாய் சங்கரித்து போடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? ஆண்டவர் அந்த வார்த்தையை இப்படி சொல்லும் பொழுதே சொல்லுகிறார், அவர்கள் இனி உன் வழியாய் வருவது கிடையாது.
எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? எவ்வளவு அழகான வாக்குத்தத்தமான வார்த்தை. அப்படியே நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிங்க. எந்த ஆமான் உன் வழியில வந்தானோ, எந்த இஸ்மவேல் உன் வழியில வந்தானோ, எந்த துஷ்ட மிருகங்கள் உன் வாழ்க்கைக்கு விரோதமாய் வழியில வந்துச்சோ, அந்த வல்லமைகளை எல்லாம் இனி உன் குடும்பத்தின் வழியில் வராதபடி, உன் கணவனின் வழியில் வராதபடி, உன் மனைவியின் வழியில் வராதபடி, உன் பிள்ளைகளின் வழியில் வராதபடி, உங்களுடைய கையின் பிரயாசத்தின் வழியில் வராதபடி, உங்களுடைய ஊழியத்தின் உங்களுடைய சபையின் வழியில் வராதபடி, உங்களுடைய தரிசனத்தின் வாக்குத்தத்தத்தின் வழியில் வராதபடி நான் இன்றைக்கு முழுவதுமாய் சங்கரிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நான் அந்த வார்த்தையை பேசும் பொழுது இந்த வார்த்தை இப்படி யோசிக்கிறேன். சங்கார தூதனை அனுப்பி எகிப்தில் இருக்கிற எல்லா முதல் பேரான அத்தனை பேரையும் கொன்று போட்டது போல நான் சொல்லுகிறேன், உங்க வழியாய் வருகிற எந்த வியாதியாய் இருக்கலாம், எந்த போராட்டங்களாய் இருக்கலாம், எந்த சத்துருவின் ஆதிக்கங்களும் துரைத்தனங்களும் அதிகாரங்களும் உங்க வாழ் உங்க வழியாய் வந்து கொண்டிருக்கலாம். இந்த வார்த்தையை ஆண்டவர் இப்படி உங்களுக்கு சொல்லுகிறார், உங்கள் வழியாய் வருகிற எல்லா துஷ்டத்தின் வல்லமைகளை நான் என் தூதனை அனுப்பி இன்றைக்கு முழுவதுமாய் வாஸ் அவுட், முழுவதுமாய் சங்கரிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இந்த வார்த்தையை நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். சகோதரனே, சகோதரியே, இனி உன் வழியாய் துஷ்டன் வருவது கிடையாது. உன் பிள்ளைக்காய் நீங்கள் செபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய எதிர்காலத்திற்காய் நீங்கள் செபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், எந்த பிரச்சனை உங்களுக்கு துஷ்டனை போல உன் வழியில வந்துச்சோ. நிறைய பேருக்கு இப்படிப்பட்ட ஒரு பாரம் இருக்குது. நான் எந்த பக்கம் போனாலும் பிரச்சனைகள் தேடி வருகிறது, நான் எது செய்தாலும் அதற்கு விரோதமாய் ஏதோ ஒரு வல்லமை தடையாய் இருக்கிறது, நான் நினைக்கிறது, நான் செபிக்கிறது, அழுகிறது எனக்கு நடக்கவில்லை என்று அநேகர் வேதனையோடு இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு தான் கர்த்தர் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். எந்த துஷ்டன் இதுவரை உன் வழியிலே வந்தானோ அந்த துஷ்டன் இனி உன் வழியில் வராதபடி இன்றைக்கு முழுவதுமாய் சங்கரிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? Praise God, hallelujah. Just imagine பண்ணி பாருங்க. ஆவியானவர் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவார். எது உன் வழியாய் வருகிறது, அது யுத்தமாய் இருந்தாலும், அது தோல்வியாய் இருந்தாலும், அது வியாதியாய் இருந்தாலும், அது கடன் பிரச்சனையாய் இருந்தாலும், அது சொத்துரம் அவமானமாய் நிந்தையாய் இருந்தாலும், ஆண்டவர் சொல்லுகிறார், இதுவரை உன் வழியில வந்த உன் குடும்பத்தை பிரிப்பதற்கு, உன் குடும்ப வாழ்க்கையை உடைத்து போடுவதற்கு எந்த துஷ்டன் இதுவரை உனக்கு முன்னாடி வந்தானோ அவனை நான் முழுவதுமாய் சங்கரிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். சகோதரியே, இந்த வார்த்தையை கர்த்தர் உனக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உன் குடும்பத்தை பிரிப்பதற்கு எந்த துஷ்டனின் வல்லமைகள் எழும்பி வந்ததோ அவைகளை நான் முழுவதுமாய் சங்கரிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொருடைய குடும்பத்தின் மேல, அவருடைய வாழ்க்கையின் மேல தேவனுடைய அபிஷேகம் இறங்கி வருவதாக. அவர்கள் வழியாய் எவைகளெல்லாம் வருகிறதோ அவைகள் முழுவதும் இன்றைக்கே சங்கரிக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினால என் ஜனத்துக்கு விரோதமாய் எழும்பி வருகிற அத்துணை வல்லமைகளும் இப்பொழுது சங்கரிக்கப்படுவதாக என்று நான் செபிக்கிறேன். அது கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது ஆண்டவரே. அது முழுவதுமாய் துடைத்து போடப்படட்டும், அது முழுவதுமாய் சங்கரிக்கப்படட்டும். எங்கள் செபத்தை கேட்டு நீர் அப்படி செய்ய போகிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். சந்தோஷமாய் இந்த நாளை ஆரம்பியுங்கள். இதுவரை உங்க வழியாய் வந்த எந்த வல்லமைகளும் இனி உங்கள் வழியாய் வருவது கிடையாது. முழுவதையும் தகப்பன் சங்கரிக்க போகிறார். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு தயவு செய்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அநேகருடைய வாழ்க்கையில இந்த சத்தியம் ஒரு பெரிய அற்புதங்களை கொண்டு வரும். Praise the Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.